Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு வச்சு தான் பண்ண போகிறோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அது வந்து ஒரு பேக்கெட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக அந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. ரொம்ப ஸ்பீடாக வந்து கலக்கக்கூடாதுங்க. அப்படி கலந்திங்கன்னா நல்லா நுரக்கட்டி வந்துடுங்க. அதனால் கொஞ்சம் மெதுவாகவே வந்து நல்லா கலந்து விடுங்க. ஷாம்பு நல்லா கரைஞ்சி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சி கலந்து கரைச்சி விட்டாச்சுங்க. இப்போ இப்போ இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணியை வச்சு வாங்க நம்ம என்னென்ன க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி அடுப்பு மேலே வந்து நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து அடுப்பு மேலே எல்லா பக்கமும் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு மேலே இருக்கிற எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாமே வந்து சுத்தமாக வந்து போயிருங்க. அடுப்பு வந்து பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. பாருங்கள், இப்போ ஒரு பனியன் கிளாத் வச்சு நல்லா வந்து தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம வந்து இன்றைக்கி வந்து அந்த ஷாம்பு தண்ணி மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோங்க. வேறு எதுவுமே நம்ம யூஸ் பண்ண கிடையாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதே தண்ணியை வச்சு நீங்கள் டைல்ஸு வந்து துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி ச சமையல் கட்டில் இருக்கிற கவுண்டர் டாப் எல்லாமே வந்து துடைக்கிறதுக்கு இந்த தண்ணியை வச்சு நாங்கள் நீங்கள் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் நம்ம இன்ஸ்கர்ட் யூஸ் பண்ணுவாங்க. சில சமயங்களில் வந்து இன்ஸ்கர்ட்டில் இந்த மாதிரி வந்து நாடா இல்லாமல் போயிருங்க. அந்த சமயங்களில் பார்த்திங்கன்னா நாடா வந்து போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. நீங்கள் இந்த மெத்தடில் வந்து நாடா வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து நாடா போட்டுக்கலாங்க. பாருங்கள், அதுக்கு நான் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஒரு பேனா தான் எடுத்திருக்கேங்க.
இப்போ இந்த பேனாவை பாருங்கள். பேனாவை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த எழுதுகிற பக்கம் இருக்கு இல்லையாங்க, அங்கே வந்து இந்த இந்த நாடாவை போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி முடிச்சு போடுற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து டைட்டாக மூடி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நம்மளுக்கு தேவைப்படாதுங்க. ரொம்பவே ஈஸியாக வந்து நாடா போட்டுக்கலாங்க பாவாடைக்குங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து போட்டுக்கலான்னு நீங்களே பாருங்கள். ஏன்னா சில சமயங்கள்லாம் நம்மளே எதிர்பார்க்காத போது ஒரு பக்கம் வந்து நாடா உள்ளே போயிருங்க, ஒரு பக்கம் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைம்லலாம் இந்த மாதிரி ஈஸியாகவே வந்து நம்ம அந்த நாடாவை வெளியே வெளியே எடுத்துகிட்டு போட்டு விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ பாவாடையில் ஃபுல்லாக நாடா போட்டாச்சு. நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஈஸி ஈஸியாக வந்து நாடா போட்டுட்டோன்னு. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. வாங்க சூடான பாலில் தங்கத்தை போட்டு பாருங்கள். வாங்க சூடான பாலில் தங்கத்தை எதுக்காக போடுறோன்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ இன்னைக்கு இன்றைக்கி நம்ம என்ன பா பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து ரெகுலராக வந்து கோல்டெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருப்போங்க. அதை வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அதோட கலரெல்லாம் அப்படியே டல்லான மாதிரி ஆயிருங்க. சில சமயங்களில் நம்ம எங்கேயாச்சும் எமர்ஜென்சியாக வெளியே கிளம்புற மாதிரி இருந்தால் இதுக்கு பாலிஷ் போடுறதுக்கு தனியாக வந்து நம்ம கடைகளுக்கு போயிட்டுருக்கணுங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து ஈஸியாக எப்படி வந்து பாலிஷ் போடுறோன்னு தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், அதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பால் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பால் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுடர் தான் சேர்க்க போகிறோங்க. கொஞ்சமாக பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பவுடர் சேர்த்தாச்சுங்க. அடுத்தது கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண போகிறோம். இதுக்குன்னு நம்ம வந்து எந்த பொருளும் வந்து போய் கடையில் வாங்க தேவையில்லைங்க. எல்லா பொருளும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தாங்க க்ளீன் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக கோல்கேட் எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த பால், மஞ்சள் பவுடர் எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கோல்கேட் நல்லா வந்து க கரையணுங்க. அது வரைக்கும் நல்லா கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டிப் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற எல்லா நகையும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்ட வந்து இந்த பால்லையே வந்து நல்லா ஊறி வரட்டுங்க. ஒன் ஹவர் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத ப்ரஷ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாருங்கள், அந்த ப்ரஷ்ஷில் வந்து லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுங்க. தேய்க்கும் போதே வந்து உங்களுக்கே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வந்து அந்த ப்ரஷ் வச்சு தேய்ச்சி கொடுங்க. அப்படி தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த நகையில் இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தமாகவே வந்துடுங்க. நகை ஃபஸ்ட்டு இருந்ததை விடவே நல்லா பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லா நகையும் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் வந்து எடுத்து ம ப்ரஷ்ஷில் வந்து லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி தேய்ங்க. பாருங்கள், எல்லா நகையும் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நார்மல் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நீங்களே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.